லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
எந்த பொருள் யூஸ் பண்ணாலும் அந்த பொருள் நமக்கு சேருமான்றது தெரிஞ்சிட்டு யூஸ் பண்ணுங்கள்.
நிறைய செலிபிரிட்டிஸ்னாலே இப்போ karunkali ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னே சொல்லி சொல்லலாம்.
கண்டிப்பாக அது எல்லாருக்கும் மேட்ச் ஆகுதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ இது karunkali ஓம் கொடுத்துருக்கேன், நீங்கள் வச்சுருக்கீங்க.
ம்.
இது சாமி இதுன்னு சொல்லிட்டு பக்தியை நம்ம வாங்கி வச்சுக்கிறோம். இது உங்களுக்கு சேருதா சேரலைன்றதை இப்போ பார்ப்போம். ஆறால ஸ்கேனராக பவித்ரா karunkali வச்சுருக்கோம். ப்ளஸ்ஸா மைனஸா? ப்ளஸ் என்ன வலது பக்கம் வாங்க, சொல்கிறதுக்கு முன்னாடி இடது பக்கம் வந்தாச்சு. அப்போ உங்களுக்கு அது சேரலை. இப்போது நீங்கள் போட்டிருந்தாலும் நெகட்டிவ், உங்களுக்கு ஒத்து வராத விஷயம். இப்போ உங்களுக்கு ஒத்து வரா மாதிரி ஒரு கல்லோ இல்லை ஒரு கிறிஸ்டலோ உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
இதுலேருந்து ஒரு 2 கிறிஸ்டல் எடுத்துங்க, சும்மா ஒன்று எடுத்துங்க கையில். ஸ்கேனரா பவித்ரா டைகர் ஐயா உங்களுக்கு மேட்ச் ஆகுதா? மைனஸ் எடுத்துங்க, வேறு வைங்க, இது எடுங்க.
வேற எது எடுக்கட்டா வந்து இதா?
ஆமாம், ஸ்கேனரா உங்களுக்கு வந்து கிறிஸ்டலை தான் மேட்சிங். இப்போ இந்த ஸ்கேனை வச்சு தாராளமாக கண்டுபிடிக்கலாம். ஆரா கிளென்சிங் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வழி இது, பரிகாரமாக சொல்கிறேன். கல் உப்பு வீட்டில் கொஞ்சம் எடுத்துகிட்டு சும்மா ஒரு ஸ்பூன் நம்ம குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிச்சிங்கன்னா உங்கள் உடலில் இருக்க ஆரா கிளென்சிங் ஆகும். ஆரா சக்தியை நல்லா பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் முதல்ல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக ஆக முடியும். அடுத்த விஷயம், நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோமோ அந்த பயணம் கண்டிப்பாக பண்ண முடியும். இப்போ ஆரா சக்தியை சரி பண்ணி குழந்தை பிறந்திருக்கு, திருமணம் நடந்திருக்கு, அவங்க சக்ஸஸாக பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. ஆசிலேட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன் இருக்குது. அந்த கிறிஸ்டல் வாங்கிட்டு நீங்கள் இப்போ தினமும் யூஸ் பண்ணுற வாட்சு, மோதிரம், அந்த திங்ஸ் எல்லாம் அதில் வச்சிங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட கை கொடுப்போம், பேசுவோம், இதெல்லாம் நடந்துகிட்ருக்கோம், அது வந்து சரியாயிடும், ஸ்கேன் ஆகிடும் உடனே. இப்போ மொபைல் ரேடியேஷன் ஸ்டிக்கர் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ரேடியேஷன் வந்து சரியாக வந்துடும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஆக்சுவலாக இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. ஆரா அப்படின்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக நானும் சரி நம்ம நேயர்களுமே சரி ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் சார். ஸோ அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக மேடம். ஆரான்றது வந்து ஒளிவட்டம், உடலோட ஒளிவட்டம், பிரபஞ்ச ஆற்றலோட சக்தி, பயோ எனர்ஜின்னு சொல்லக்கூடிய விஷயந்தான் ஆரா. இப்போ நம்ம ஜாதகம் பார்க்குற மாதிரி ஆறாவும் உண்டு கண்டிப்பாக. காஸ்மிக் எனர்ஜியை நம்ம பாடி ரிசீவ் பண்ணுறதுனால நம்மளோட ஆரா ஒளிவட்டம் 7 சக்ராஸ் ரெயின்போ மாதிரி, வானத்தின் 7 வண்ணம் வருதுல்ல, அந்த 7 வண்ணம் நம்ம 7 சக்ராஸு, அதோட ஒளிவட்டம் நம்ம உடலை சுற்றியும் உண்டு. அந்த ஒளிவட்டம் எந்த அளவுக்கு நம்ம பவர் கம்மியாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறது ஸ்கேன் பண்ண ஆறா வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ அதோட ப்ரொசீஜர் எப்படி சார்? ஏன்னா என் கண்ணு முன்னாடி நிறைய பொருட்கள் வச்சுருக்கீங்க. ஸோ இதை எப்படி சார் பண்ணி பார்க்கலாம்?
கண்டிப்பாக இப்போ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் செஞ்சு வச்சுருக்கோம், அதுக்குன்னு அது மேக்னெட்டிக் எனர்ஜின்னு சொல்ல முடியும். அதை காப்பர் எனர்ஜியில் மேக்னெட்டிக், காஸ்மிக் எனர்ஜியை நம்ம மெடிடேஷன் பண்ணி 7 சக்ராஸை ஒழுங்குபடுத்திக்கணும். படுத்திட்டா யார் வேணால் ஆறா பார்க்கலாம்.
சரிங்களா? அதில் என்னென்னா, எந்த பொருள் இந்த உடலுக்கு சேருன்றதை நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தா மனம், உடல், இதை சார்ந்த புத்தி. ஏன்னா புத்தி தான் நம்மளை கேள்வி கேட்கும். ஸோ புத்தி பாசிட்டிவ் எனர்ஜி வேணும்னு சொன்னால் நம்ம உடம்புல சரியான, அதாவது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் சொல்லக்கூடிய ரசாயனம் நம்ம மூளையில் உறையும். அது உறையும் போது தான் நம்ம உடலில் மூளை சொல்லி தான் உடம்பு வேலை செய்யும். மனசுக்கு பிடிச்ச விஷயம் செய்வோம், ஆனால் மூளையில் சொன்ன விஷயம் நம்ம செய்வோம். அப்போ எந்த எண்ணங்கள் நம்ம சிந்திக்கிறோன்றது மூளை மட்டும்தான் முடிவு பண்ணுது. அப்போ அந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்றதுக்கு நம்மளை மூளையை சரிப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு நம்மளோட ஆறா சரியாக இருக்கணும். அப்போ ஆறாக்கு சரியானா இந்த உடலுக்கு உண்டான ஆறா, இப்போ ஒருத்தர்கிட்ட பேசணும் நெகட்டிவ் ஆகும், திரும்பி பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம சேர்க்கணும் என்ன பண்ணுவேன், ஆசிலைட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன் இருக்குது.
ஆமாம்.
அந்த கிறிஸ்டல் வாங்கிட்டு நீங்கள் சும்மா அவரோட கையில் வச்சுன்னு உங்கள் பாடியில் இருக்க எனர்ஜி மாறிடும்.
ஓகே.
அது மாதிரி நிறைய வேர்ல்டு கிறிஸ்டல்லேருந்து எடுக்கலாம் அதெல்லாம். அது மாதிரி உங்களுக்கு உண்டான கிறிஸ்டலோ இல்லை நவரத்தனமோ இல்லை மூலிகையோ அது சம்மந்தப்பட்டது பார்த்து போட்டிங்கன்னா இந்த புத்தி சிந்திக்கிற விஷயம் சரியாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஒழுக்கமாக சிந்திச்சிங்கன்னா நமக்கு தேவையான எல்லா விதமான பொருள் உதவி, பண உதவி, மன கஷ்டம், இது பண கஷ்டம் எல்லாத்தையும் தள்ளி நல்லா இருக்கலாம்.
Okay sir. So இப்போ எதுனா எனக்காக என்ன பண்ணி காட்ட முடியுமா சார்?
பார்க்கலாம் மேம், ஒரு நிமிஷம். உங்கள் பேர் சொல்லுங்கள் மேடம்.
பவித்ரா.
ஸ்கேனரா பவித்ரா மேடம் ஆறா அங்கே இருக்கா? இல்லை. உங்கள் மொபைல் ஃபோனை தள்ளி வச்சுருங்க
ஓகே.
ஃப்ரண்ட்டில்.
ம்.
எலக்ட்ரானிக் வாட்சா நீங்கள் வச்சுருக்குது, அது கண்டிப்பாக கைட்டு வச்சுக்கணும்.
ஆமாம். ஓகே.
ஸ்கேனரா பவித்ரா அவங்களோட ஆறா இங்கே இருக்கா? இருக்குது. ஸ்டோன் எதனா போட்டிருக்காங்களா அவங்க? ஆமாம். ஸ்டோன் எதனா போட்டிருக்கீங்களா? ரிங் எதனா ஸ்டோன் ரிங் வச்சு போட்டிருக்கீங்களா?
ம். ம்.
அது கைட்டு வச்சுருங்க. பவித்ரா இப்போ தள்ளி சேர் பக்கமாக வச்சு பார்க்குறேன் பாருங்கள்.
ம்.
பவித்ரா இங்கே இருக்காங்களா? அவங்கள ஆறா இருக்குது. ஸோ பவித்ரா ப்ளஸில் இருக்காங்களா? ப்ளஸில் இருக்காங்கன்னா வலது பக்கம் வாங்க, இல்லை இடது பக்கம் வாங்க. இப்போது நீங்கள் போட்டிருந்தாலும் நெகட்டிவ், உங்களுக்கு ஒத்து வராத விஷயம். இப்போ உங்களுக்கு ஒத்து வரா மாதிரி ஒரு கல்லோ இல்லை ஒரு கிறிஸ்டலோ உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
இதுலேருந்து ஒரு 2 கிறிஸ்டல் எடுத்துங்க, சும்மா ஒன்று எடுத்துங்க கையில். ஸ்கேனரா பவித்ரா டைகரை உங்களுக்கு மேட்ச் ஆகுதா? மைனஸ் எடுத்துங்க, வேறு வைங்க, வேறு எடுத்துங்க.
வேற எடுக்கவா?
கலர் கலராக இருக்குது, உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துங்க.
ஓகே.
வரல.
ம்.
அடுத்தது அடுத்த கிறிஸ்டல் எடுங்க. பெரிய டாட், அதுவும் வரல.
Multi colours.
Multi டைகரை வரல.
வேற எது எடுக்கட்டா வந்து?
இது எடுங்க.
இதா?
ஆமாம்.
ஸ்கேனராக உங்களுக்கு வந்து கிறிஸ்டலை தான் மேட்சிங், இதுதான் மேட்சிங்.
இதான் மேட்சிங். ஓகே.
சரி, இப்போ நார்மலாக உங்களோட கிறிஸ்டல் உங்களோட லெவல் வந்து 100, 110, 120, 150, 200, 210, 220 அடி இருக்கும் உங்கள் ஆறா வேலை செய்யும் இது போட்டிங்கன்னா.
ஓ.
ஆமாம், இப்போ நார்மலாக ஒரு மனுஷாளுக்கு வந்து 3.5 அடி தான் வேலை செய்யும், 1 மீட்ரு கணக்கு வச்சுங்களேன்.
ம் ம்
இப்போ இது போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 80 மீட்டர் வரைக்கும் வேலை செய்யும்.
ம்.
80 மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு தாராளமாக உங்கள் ஆறா பிரதிபலிப்பு இருக்கும் கண்டிப்பாக.
ஸோ இப்போ வந்து எனக்கு இந்த கிறிஸ்டல் யூஸ் பண்ணால் எனக்கு வந்து 80% வந்து பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்றீங்க.
80% இல்லை, 80 மீட்டர்ஸ் வரைக்கும் வேலை செய்யும்.
80 மீட்டர்ஸ்.
மீட்டர்ஸு Crystal உங்களுக்கு வந்தாவே நீங்கள் 100% பியூர் ஆயிடுறீங்க.
Okay okay. ம்.
இப்போ ஏன்னா உங்களுக்கு உடலில் இருந்த நெகட்டிவ்லாம் எடுத்தாச்சு.
ஓகே. ம் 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 ம்
எலக்ட்ரானிக் மொபைல் வேலை செய்யலை, அப்போ ரேடி சேஃப் போடணும், அதுக்கு மொபைல் வாட்ச் யூஸ் பண்ணிங்க, அதையும் எடுத்துடலாம்.
ம்.
இப்போ மற்றபடி நீங்கள் ஏற்கனவே போட்டிருந்த ஸ்டோனை எடுத்து ரிமூவ் பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம்.
எந்த மெட்டல் யூஸ் ஆகும் யூஸ் ஆகாதுன்னு தெரிஞ்சிடும்.
ம்
அது போக இப்போ வந்து சிட்ரின் உங்களுக்கு மேட்சாக இருக்குது. இப்போ சிட்ரினோட பர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ் மூணுமே வந்துடும்.
ம்.
அதில் cosmic energy ரிசீவர், அதில் மணி மைண்டு இருக்கும், கால்குலேஷன் ஆசிலேஷன் மைண்டை தடுத்துரும், மனபயம் போக்கும், இதெல்லாம் அதில் உண்டானது.
ஓகே. ம் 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 ம்.
இதில் இன்னொரு விஷயம், நீங்கள் எதையும் நான் சொல்லி பார்க்க வேண்டியதில்லை.
ஓகே. ம்
நெட்டில் போய்ட்டு இந்த கிறிஸ்டலோட பேரை போட்டிங்கன்னா அதோடைய பயோடேட்டா எல்லாமே வந்துடும், நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே சார், ரொம்ப வியப்பாக இருக்குது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கு.
இப்போ நீங்கள் 200 அடி நீங்கள் தள்ளி போனாலும் நான் ஸ்கேன் பண்ணி உங்களை காட்ட முடியும்.
ஆஹா. ஓகே.
ஆமாம், நீங்கள் தள்ளி போனால் விட 200 அடி வரைக்கும் இந்த மிஷினில் நான் ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க கண்டுபிடிக்கலாம்.
ம் ம்
நான் திரும்பி சொன்னாலும் உங்களுக்கு திரும்பும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம் ம் ம்.
இப்போ இந்த சவுத்தை பார்த்து வச்சுக்கிறேன். பவித்ரா உங்களோட ஆறா அங்கே இருக்குது.
ஓகே.
அப்போ உங்கள் கிறிஸ்டல் இருக்குது, அப்போ அந்த கிறிஸ்டல் கீழே வச்சுருங்க.
ஆமாம். ம்.
பவித்ரா ஆறா அங்கே இருக்கா? இல்லை. இப்போ அதை திருப்பி எடுத்துங்க.
சார் இது எப்படி சொல்றது, மேஜிக் மாதிரி இருக்கு.
மேஜிக்லாம் இல்லை, நேச்சுரல். சரி, இது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் உங்களுக்கு மேஜிக். இந்தாங்க, இது எதுவும் கிடையாது, வெறும் காப்பர் தான், 2 கம்பி தான் வச்சுருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது.
ஓகே. ம் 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 ம்
ஸ்கேன் ஆரா பவித்ரா,
ம்
அதாவது ஆறா இதுலேயும் பார்க்கலாம், பெண்டல்னு சொல்லிட்டு பெண்டல்லாம் வச்சு பார்க்கலாம்.
ம்ஹும். ம்
சஞ்சீவி திருகுப்புல்லுன்னு ஒன்று இருக்குது, மூலிகை, அது சஞ்சீவி மூலிகை.
ம் ம்.
அந்த மூலிகையை வச்சு உங்களை பார்க்கலாம்.
ஓகே.
உங்களுக்கும் தனியாக அது ஒரு கட்டம் போட்டு அதை செக் பண்ணி பார்த்து உங்களை வச்சு அந்த திருகுப்புல்லை வச்சு பார்த்தீங்கன்னா சஞ்சீவி திருகுப்புல் வேலை செய்கிறது தெரியும்.
ம் ம்.
ஒரு விதம் இல்லை, நிறைய விதத்தில் ஆறா பார்க்கலாம்.
ம்.
கற்றுக் கொடுத்த குருமார்கள் எப்படி சொன்னாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நவீன காலத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருக்கும்.
ம். இப்போ நீங்க சொன்னீங்க உங்களுக்கு வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் வந்து செட் ஆகாது அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனா ஃபோன் இல்லாம யாராலையுமே இருக்க முடியாது.
கண்டிப்பாக ஃபோன் இல்லாமல் நானே இருக்க முடியாது. உண்மையான விஷயம் தான் அது.
ஆமா.
ஃபோன் நீங்கள் வச்சுக்கங்க, அதில் வந்து 98.9% ரேடியஸ் ஷேப் ஸ்டிக்கர் வருது.
ஆ.
இப்போ கொஞ்சம் கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது, அது இப்போ இம்போர்ட்டு தான் கிடைக்கிது.
ஓகே. ம். ம். ம்.
அது வந்ததுன்னா அதை வாங்கி அந்த மொபைலில் ஒட்டியாச்சுன்னா உங்கள் ரேடியஸ் ஷேப்பை சரியாயிடும். அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
என்னோடய மொபைல் கொஞ்சம் இதை வச்சுக்கோங்க.
ம்.
ஸ்கேனரா பவித்ரா ஆரா அங்கே இருக்கா? இப்போ அந்த மொபைல் வச்சுட்டு உங்கள் மொபைல் எடுத்துங்க. ஸ்கேனரா பவித்ரா ஆரா அங்கே இருக்கா?
ரைட் தெரியுதா? கேமரா தெரியுது.
நீங்கள் இல்லை, உங்கள் மொபைல் வந்து ரேடியேஷன் வந்தோடனே கண்ட்ரோல் ஆகிடுச்சு.
ஓகே.
7.8 ஹெர்ட்ஸ் மட்டும் சொல்லுவாங்க பாயிண்ட். அந்த பாயிண்ட் அளவுக்கு வந்து ரேடியேஷன் இருந்தால் கண்ட்ரோல் ஆகும் நம்ம பிரெயின். ஸோ அதுக்குமே 8.
ம்.
இப்போ 5Gலாம் வந்தாச்சு.
ம்.
வந்ததுனால டெக்னாலஜி அதிகமாக போக போக மின்காந்த அலைகள் அதிகமாக இருக்குது. அந்த மின்காந்த அலைகள் நம்ம மூளையோட திறனை வந்து குறைக்குது.
ம். ம்.
குறைக்கிறதுனால நம்மளோட ஆறா வந்து லிங்க்கு கட் ஆகிடும்.
ம். ம்.
ஸோ அப்போ மொபைல் தான் நம்மளை ஆளுது, நம்ம அதை ஆள்றது இல்லை.
ம். ஓகே.
ரேடியஸை போட்டிங்கன்னா மூளைக்கு நல்ல விஷயம், உடல் நாம் என்ன சிந்திக்கிறோமோ அது செயல்படும். ஸோ அதனால் ஒவ்வொருத்தர் மொபைல், லேப்டாப் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ரேடியஸை போடணும்.
ம்.
ஒன்று ஃபஸ்ட் திங்.
ஓகே.
செகண்டு, இப்போ வெளியே ஒருத்தர் கை கொடுத்தா கூட ஒரு கை கழுவுற பழக்கத்தை வச்சுக்கணும். அவங்களோட நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வேர்வை மூலியமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் அடுத்தது பார்த்திங்கன்னா, எந்த பொருள் யூஸ் பண்ணாலும் அந்த பொருள் நமக்கு சேருமான்றது தெரிஞ்சிட்டு யூஸ் பண்ணுங்கள்.
ஓகே.
இப்போ அதுக்கு உதாரணம் karunkali இருக்குது.
ம்.
இப்போ karunkali பற்றி சப்ஜெக்ட் நிறைய பேசலாம், பேசிகிட்டே போகணும்.
ஆமா. நிறைய செலிபிரிட்டிஸ்னாலே இப்போ karunkali ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம்.
கண்டிப்பாக அது எல்லாருக்கும் மேட்ச் ஆகுது எப்படி சொல்ல முடியும்?
ஆமா, கண்டிப்பா.
சரி, இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். இப்போ karunkali எல்லாருக்கும் மேட்ச் ஆகுது, எல்லோரும் போட்டிருக்காங்க.
ம். ம்.
நிறைய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரிவினை இதெல்லாம் நிறைய நடக்குது.
ஆமா.
ஏன்னா அஷ்டத்திக் காளியில் ஒரு காளி தான் karunkali.
ம். ம்.
அது மரமான விஷயம். அது karunkali எதுக்கு யூஸ் பண்ண, கோவிலோட கருவறையில் சுவாமிக்கு மேலே போடுவாங்க.
ம். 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 ம்.
அதை 8 திக்கும் போடுவாங்க. அது எதுக்குன்னா சுவாமி வந்து கெட்ட எனர்ஜி வந்து தாக்கக்கூடாது இருக்கிறதுக்கு காவல் தெய்வமாக அதை போட்டாங்க.
ஓகே.
அது கூட அம்மன் கோயிலில் தான் அது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இது சபைன்ற முறைக்கு அதை நாங்கள் பார்த்த விஷயம்.
ம்.
பொதுவாக மனுஷால் யூஸ் பண்ணலாம்னு சொன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உலக்கை அந்த காலத்தை வச்சு காற்று கருப்பு வரக்கூடாதுன்ற உலக்கை யூஸ் பண்ணாங்க.
ம். ம்.
அதை மனுஷாலாக போடுறதுக்கு இன்னும் அந்த பர்மிஷன் கொடுக்கல.
ஓகே.
ஆயிடுச்சுங்களா? இப்போ நீங்கள் karunkali யூஸ் பண்ணி பார்க்கணும். அந்த சாம்பிள் வச்சுங்க. இது ஒரு கீ செயின் இருக்குது, இந்த karunkali வச்சுங்க.
ம்.
இப்போ இந்த karunkali ஓம் கொடுத்துருக்கேன், நீங்கள் வச்சுருக்கீங்க.
ம்.
இது சாமி இதுன்னு சொல்லிட்டு பக்தியை நம்ம வாங்கி வச்சுக்கிறோம், கரெக்டுங்களா? இது உங்களுக்கு சேருதா சேரலைன்றதை இப்போ பார்ப்போம். ஆறால ஸ்கேனராக பவித்ரா karunkali வச்சுருக்கோங்க. ப்ளஸ்ஸா மைனஸா? ப்ளஸ் என்ன வலது பக்கம் வாங்க, சொல்கிறதுக்கு முன்னாடி இடது பக்கம் வந்தாச்சு. அப்போ உங்களுக்கு அது சேரலை.
ஓகே.
அதெல்லாம் karunkali சேர்றவங்க போட்டால் நல்லது.
ம் ம் ம்
ஏன்னா ப்ளஸ்ஸு மைனஸ் தெரிஞ்சாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதில் இப்போ மைனஸான ஒரு விஷயம் வச்சு நம்ம புத்தி எப்படி வேலை செய்யும்?
ம்
நம்ம கூடயே தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை அரிச்சிட்டு இருக்கோம். அதனால் நம்ம வாக்குவாதங்கள், பிரிவினை இதெல்லாம் நடக்கிறதுக்கான காரணம் அது ஒரு விஷயம். சேர்றவங்களுக்கு கண்டிப்பாக போட்டுக்கலாம், நானே பார்த்து கொடுக்குறேன்.
ம்
சேர்றவங்க நான் இப்போ நிறைய karunkali வரும்போது கிளைண்ட்டு கேட்குறேன், சார் karunkali போனேன், சரி ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன், பார்த்து செக் பண்ணி பாருங்கள், அது இருந்தால் போட்டுக்குவோம்.
ம். ஓகே. அப்போ நிறைய பேருக்கு வந்து karunkali செட் ஆகாது அப்படின்ற மாதிரி.
செட்டே ஆகாது.
ம்.
karunkali ஒரு மோட்டிவேஷன் வியாபாரத்தன்மமாக மாறி போச்சு.
ஆமா.
எல்லாருக்கும் சேருமானா சேராது. 100ல் ஒரு 10 பேருக்கு சேரலாம், 90 பேருக்கு மைனஸ் தான்.
ம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும். இப்போ வந்து எனக்கு வந்து இந்த எலக்ட்ரானிக் பொருள், தென் வந்து இப்போ நான் சில்வரில் ரிங் போட்டிருந்தேன், இதெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகாதுமா அப்படின்னு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இதுக்கப்புறமா நான் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சிட்ரின் அப்படின்ற ஒரு கிறிஸ்டல் யூஸ் பண்ணேன்னா எனக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கும் சார்?
கிறிஸ்டல் யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. ஆக்சுவலாக மொபைல் ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணாத இருக்க முடியாது. இப்போது ரேடிசேப் போட்டுக்கோங்க.
கண்டிப்பாக இருக்க மாட்டேன் சார். ஆ.
ரேடிசேப் அந்த மொபைல் போட்டால் அந்த வாட்சுக்கும் அது கண்ட்ரோல் ஆகிடும். ஏன்னா ஹியூமன் பாடி ஃபுல்லாக தான் அது வருது.
ஓகே.
அந்த இடத்த அதில் வேலை செய்யும்போது உங்களுக்கு சரியாயிடும்.
ம் ம்
ஒன்று. செகண்ட் திங், போட்ட சில்வர் ரிங்கு பிரச்சனை இல்லை, அதில் போட்டிருக்க ஸ்டோன் தான் பிரச்சனை.
ம்.
ஸோ அந்த ஸ்டோன் வந்து உங்கள் மைனஸு.
ஓகே.
இப்போ நவரத்னத்தில் எந்த நவரத்னம் உங்களுக்கு மேட்ச் ஆகுன்றதை கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் தான் கிறிஸ்டலில் போகும்.
ஓகே.
இப்போ இல்லை உங்களுக்கு இந்த மூலிகை செட் ஆகும்னு சொன்னால் அந்த மூலிகையும் கண்டுபிடிக்க முடியும்.
ம் ம்
நிறைய மூலிகை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அந்த மூலிகை சம்மந்தப்பட்டது, ஏன்னா ஒரு சிலர் வந்து மூலிகை வேணும்னுவாங்க, அது வந்தாலும் கொடுப்போம்.
ம்.
மரங்களை செக் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
அவங்க யூஸ் பண்ணுற மரம் திங்ஸு, பூஜை ரூம் இதெல்லாம் வந்து மரங்கள் எந்த மரம் யூஸ் ஆகணுமோ அந்த மரத்தை கொடுப்போம்.
ம்
இப்போ இதே இந்த கிறிஸ்டல் போட்டிங்கன்னா எனர்ஜி பாஸ்ட் ஆகும். அப்போ சிந்திக்க வேண்டிய விஷயம் செயல்பாடு நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
என்ன செயல்பாடு நீங்கள் சிந்திக்கிறீங்களோ அந்த செயலுக்காக நீங்கள் உங்கள் நோக்கத்தை வச்சிங்கன்னா கண்டிப்பாக 100% உங்களால் வர முடியும்.
ம்
ஏன் பண்ணி இப்போ karunkali ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து karunkali பார்த்து வரீங்க, உங்களை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு உண்டான கிறிஸ்டல் மணியை கொடுக்குறோம், ஸ்டோன்ஸை கொடுக்குறோம்.
ம்
அந்த நம்பிக்கை இதில் வைங்க, நல்லா வரலாமே கண்டிப்பாக.
ம். கண்டிப்பா. இப்போ இது ஒன்ஸ் வியர் பண்ணோன்னா மறுபடியும் அதை வந்து கழட்டி கழட்டி வியர் பண்ணணும், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதா?
இல்லை தேவையில்ல, அப்படி கண்டினியூவாக லைஃப் லாங் அப்படியே போட்டுக்கலாம் தாராளமாக.
ஓகே. லைஃப் லாங் அப்படியே போட்டுக்கலாம்.
இது வரைக்கும் மாறல. ஒரு 15 வருஷம் முன்னாடி பார்த்த கஸ்டமர் கூட நாங்கள் அப்டேட் பார்க்குறோம், திருப்பியும் நல்லா தான் இருக்குது.
ம் ம்
3 வருஷத்துக்கு ஒரு அப்டேட் கேட்பாங்க, அந்த அப்டேட்டும் பார்த்து கொடுப்போம், அதுவும் நல்லா தான் இருக்குது.
ம். ஸோ ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இப்போ aura சக்தி ஒருத்தவங்க கிட்ட இருக்குது, அந்த எனர்ஜி இருக்குது அப்படின்னா அதை இன்னும் அவங்க வந்து அதிகப்படுத்திக்கணும்னு நினச்சா அதற்கான வழிமுறைகள் எப்படி இருக்கும்?
இப்போ உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி கொடுத்தேன்ல, அது மாதிரி கிறிஸ்டல் வாங்கி போனால் உங்கள் aura சக்தி ஜாஸ்தியாகும்.
ஆமாம்.
இப்போ 3 அடி இருந்தீங்க, 250 அடி வரைக்கும் போயிருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
250 அடி வரைக்கும் உங்கள் ஆறாவை கொண்டு போக முடியும்.
ஓகே.
இப்போ 250 அடி கொண்டு போனால் இங்கே உங்களோட செயல்பாடு பெருசாக இருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ ஒரு வெளிச்சம் இருக்கிறதுல என்ன, ஒரு சின்ன சின்ன பூச்சிங்களாம் வந்து உட்காரும், அதை தேடிட்டு தான் அது வரும்.
ஆமாம். ம் ம் ம்
இது வந்து அதை தேடிட்டு போக போகிறது இல்லை.
அந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துல பூச்சிங்க வரவன் மற்ற உயிரினங்கள் உங்களை தேடி வரும். அப்போ உங்களோட மெயின் ஆசிலேஷன் இல்லாமல் கரெக்டாக என்ன திங்க் பண்ணி செயல் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கட்டுப்படும். அதுதான் ஆறாவுடைய பவர்.
ஓகே. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார். இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க ஆரா ஜோதிடம். பொதுவாக நான் என்ன நினச்சேன்னா ஆரானா ஏதோ மெடிடேஷன் பண்ணுவாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சேன்.
கண்டிப்பாக ஜோதிடமும் சேர்த்து தான் பண்ணுறாங்க.
ஓகே, இது ரெண்டுத்துக்குமே சம்மந்தம் இருக்கா சார்?
கண்டிப்பாக உண்டு.
ம்
இப்போது ஒரு 8வது லக்னத்தில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு.
ம்
இப்போ அதில் 3 கிரகம் வருது. அந்த 3 கிரகம் யார் வேலை செய்வாங்கன்ற ஒரு ஆசிலேஷன் எங்களுக்கே வரும்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கால்குலேஷன் போடுவோம்.
ஓகே.
அது சாதகாதிபதியாக பாதகாதிபதியாக செக் பண்ணி பார்ப்போம்.
ம் ம்
சரி, அதுக்குண்டான ஒரு ரத்தம் இப்போ வரவங்களுக்கு எப்போ எனக்கு ஒரு நவரத்னம் கொடுங்க சார், அதுலேருந்து நாங்கள் மீளணும், இல்லை இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா இதில் ஸ்கேன் பண்ணி நாங்கள் ரிசல்ட்டை கொடுப்போம்.
ம் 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 ஓகே.
ஜோதிடராக வந்து அதில் பார்த்தீங்கன்னா அந்தந்த விஷயங்களை அந்த எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த சுவாமி வழிபடலாம், இப்போ வராகி வழிபடலாமா, இல்லை பிரித்திங்கரா வழிபடலாமா, இல்லை 8வது லக்கணம் மேஷமாக போது முருகரை வழிபடலாமா, இல்லை வீரபத்ரர் வழிபடலாம் அப்படின்ற மாதிரி தனித்தனியாக அதில் பிரிச்சுக்குவோம்.
ம் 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 ஓகே சார்.
அதை பிரித்து எங்களால் சொல்ல முடியும். அப்போ ஆறாவும் கம்பைண்டாக ஜோதிடத்தையும் கம்பைன் பண்ணி பார்ப்போம், அதுவும் உண்டு.
ம் ஓகே சார், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இப்போ ஒருத்தரோட உடல்ல வந்து ஆரா பவர் இருக்கா அப்படிங்கிறத எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கலாம்?
இப்போ இந்த ஸ்கேனை வச்சு தாராளமாக கண்டுபிடிக்கலாம்.
ம்
ஆறா கிளென்சிங் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வழி இது, பரிகாரமாக சொல்கிறேன் இந்த சேனல் பண்ணுறதுனால.
ம்
கல் உப்பு வீட்டில் கொஞ்சம் எடுத்துகிட்டு சும்மா ஒரு ஸ்பூன் நம்ம குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிச்சிங்கன்னா உங்கள் உடலில் இருக்க ஆறா கிளென்சிங் ஆகும்.
ம் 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 ஓகே.
இது ஜென்ரல் மெத்தடு.
ம் ம்
ஆசிலேட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன் இருக்குது. அந்த கிறிஸ்டல் வாங்கிட்டு நீங்கள் இப்போ தினமும் யூஸ் பண்ணுற வாட்சு, மோதிரம், அந்த திங்ஸ் எல்லாம் அதில் வச்சிங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட கை கொடுப்போம், பேசுவோம், இதெல்லாம் நடந்துகிட்ருக்கோம், அது வந்து சரியாயிடும், ஸ்கேன் ஆகிடும் உடனே.
ம் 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 ஓகே.
இப்போ மொபைல் ரேடியேஷன் ஸ்டிக்கர் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ரேடியேஷன் வந்து சரியாக வந்துடும்.
ம் ஓகே சார்.
இதெல்லாம் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். அப்போ உங்கள் ஆறா லெவல் பெருசாகவே அப்படி இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
அதுக்கடுத்து உங்களை தியான நிலையை அதிகமாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா, மெடிடேஷன் பண்ண பண்ண உங்கள் ஆறா லெவல் ரைஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம்
அப்போ நீங்கள் எண்ணம் போல் வாழ்க்கைன்ற வாழ்க்கை தாராளமாக வாழலாம்.
இப்போ வந்து ஆரா சக்தியை நம்ம வந்து முறைப்படி பயன்படுத்தினால் என்ன மாதிரியான அதிசயங்கள்லாம் நடக்கும் சார்?
கண்டிப்பாக. இப்போ ஆறா சக்தியை நல்லா பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் முதல்ல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக ஆக முடியும்.
ஓகே.
அடுத்த விஷயம், நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோமோ அந்த பயணம் கண்டிப்பாக பண்ண முடியும். இப்போ ஆறா சக்தியை சரி பண்ணி குழந்தை பிறந்திருக்கு, திருமணம் நடந்திருக்கு, அவங்க சக்ஸஸாக பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றா வீடு வாசல் வாங்கியிருக்காங்க ஆறால பார்த்து கொடுத்ததில்.
ம் ம் ஓ ஓகே. ம் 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 ஓகே.
கண்டிப்பாக அது என்னோடய கிளைண்ட் எல்லாம் அது மாதிரி பார்த்து எல்லாம் கொடுத்துருக்காங்க.
இப்போ வந்து உடல்ல நோய் எதனா ஒன்று இருக்கு அப்படின்னா அதுவுமே கியூர்.
ஆறா உங்களுக்கு கம்மியாக இருந்தால் எங்களுக்கு தெரிய வந்துடும்.
Okay okay.
இப்போ ஒரு 3 அடி இருக்கிறது 2 அடி 1.5 அடி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் உடலில் பாதிப்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரிய வரும்.
ம்
அப்போ அவங்கள கேட்போம்.
ம்
அப்போ எந்த பாகன்றதை நாங்கள் பிரித்து பார்ப்போம்.
ம்
முதல் கால், முழங்கால் முட்டி, இடுப்பு, வயிறு பகுதி, அப்படி கழுத்து பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பார்ட்டை நாங்கள் பிரித்து பார்ப்போம்.
ம்
பிரித்து பார்க்குறதுல எந்த பாகத்தில் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு அதை சொல்லுவோம்.
ம்
அதுக்கான மெடிசன் நீங்கள் எடுக்கணும்.
ஓகே.
அது ஆறால் எடுக்க முடியாது, மெடிக்கலாக நீங்கள் பார்த்து எடுத்துக்க வேண்டியது தான்.
ம்.
இப்போ நம்ம உடம்புல வந்து 7 சக்கரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார்.
ஆமாம்,
ஸோ நம்ம வந்து ஆரா மூலியமா அதை மேம்படுத்தினா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்றாங்க.
கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரு 3 சக்கரம் தான் ஜென்ரலாக எல்லாருக்கும் வேலை செய்யும்.
ஓகே.
மூலாதாரம், சுவாதிசாரம், மணிப்பூரகம், இது 3 ஜென்ரலாக இயங்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நம்மளோட வெளிப்போக்கு உடலில் நடந்துகிட்ருக்கு, ஜீரண சக்தி வயிற்றில் நடக்கும்.
ம்.
இப்போது ஹார்ட் வந்து அனாதகம் வரைக்கும் வேலை செய்யும். 3 சக்கரம், 4வது சக்கரம் நம்ம கொண்டு வருவோம்.
ம். ம்.
விசுத்தி வரும்போது இங்கே நம்ம குடிக்கிற தண்ணி, தொண்டை, இது சம்மந்தம், ஆகனா, வாய், நெத்தி இதெல்லாம் வந்துடும்.
ம்.
சகசரா நமக்கு மேலே, இதெல்லாம் வந்து இந்த 7 சக்கரா வந்துடும்.
ம்.
மூலாதாரம், சுவாதிசாரம், மணிப்புரகம், அநாதகம், விசுத்தி, ஆகனா, சகசரா.
ம்.
இந்த 7 சக்கரங்களோட செயல்பாடில் ஆகனா மட்டும் பிரபஞ்ச ஆற்றல் இந்த உடலுக்கு அதை கேட்ச் பண்ணாதான் நம்மளை வந்து பிடிக்கும்.
ம். ம்.
நம்ம 6 சக்கரம் வச்சு நம்ம இயக்க முடியும். அது இயங்கினா 7வது சக்கரம் தன்னால் நம்ம உடலில் வந்து பற்றிக்கும்.
ம். இப்போ நம்மளுக்கு பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க.
கண்டிப்பாக.
இப்போ அவங்களுக்கு எக்ஸாம் வரப்போகுது அப்படின்ற ஒரு பயத்தில் இருக்கும் போது சப்போஸ் பேரண்ட்ஸ் வந்து கன்சல்ட் பண்ணா நீ வேணா ட்ரை பண்ண அப்படின்னா அவங்களுக்குமே இதெல்லாம் பலன்கள் கொடுக்குமா சார்?
கண்டிப்பாக. இப்போ லாஸ்ட்டு மந்த்து எக்ஸாமுக்கு +2 படிக்கிற பையனுக்கு பார்த்து கொடுத்துருக்கேன். எந்த காலேஜ் அவர் போக போகிறாருன்னு சொல்லி செலக்ட் பண்ணி கொடுத்தேன்.
ஓகே.
என்ன டிகிரி எடுக்க போகிறாருன்றது, அந்த டிகிரி எதை படிக்கணுன்றது கூட அலர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ. ம்.
வெறும் இதுக்கு மட்டும் இல்லை, லைஃப்பில் எது தேவையோ அதையும் எல்லாத்தையும் பார்க்கலாம் நீங்கள்.
ஓ, ரொம்ப சிறப்பாக சொல்கிறீங்க சார்.
ஆமாம், இப்போ பிகாம் படிக்கணும், அவர் ஜென்ரல் பண்ணணும், எம்பிபிஎஸ் படிக்கணுன்னாரு, எது படிக்கணும்னாலும் அதை பார்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த டிகிரி உங்கள் ஜாதகத்தையும் இதையும் கம்பேர் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்காக நீங்கள் எது படிக்கலான்றதை முடிவு பண்ணி அவங்ககிட்ட 2 ஆப்ஷன் 3 ஆப்ஷன் வந்ததுன்னா அந்த ஆப்ஷன் அவங்ககிட்ட கொடுத்துருவோம்.
ம்.
அது ஃபைனல் அவங்க இது பண்ணுறாங்களோ அவங்க விருப்பம்.
ம். Okay sir. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது.
கண்டிப்பாக
எனக்குமே அது வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ ஆரா மூலியமா நம்ம வந்து அதை க்யூர் பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியும். ஒரு இடத்துல நெகட்டிவான பேச்சோ வார்த்தைகளோ நடந்துகிட்ருக்கு, நமக்கு அந்த இடத்துல பிடிக்கல, நம்ம மைண்ட் செட்டுக்கே தெரியும்.
ம். ஆமாம்.
அப்போது அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது முதல் விஷயம் நல்லது ஆறாவை பொறுத்த வரைக்கும்.
ம் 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 ம்.
ஏன்னா நம்மளே அது மைனஸ் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அதுலேருந்து வெளியே வந்தோடனே நீங்கள் முதல்ல நான் சொன்ன மாதிரி சால்ட் வாட்டரில் கிளீன்சிங் பண்ணி சரி பண்ணி ஆசிலேட்டர் ஸ்டோன் வாங்கினாங்கன்னா அதை வச்சுட்டு அவங்க கையில் கொஞ்ச நேரம் வச்சுட்டாவே இந்த பாடியில் கெட்ட எனர்ஜி உடனே ரிமூவ் ஆகிடும், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம். ம். ம். ம் ம். ஓகே.
அந்த மைண்ட் ரிலாக்ஸ் ஆன பிறகு நீங்கள் எதனா திருப்பி பழையபடி உங்கள் ஆறாவை செக் பண்ணிக்கணும்.
ம்.
செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக எல்லாமே மாறிடும்.
இப்போ வந்து நிறைய இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ்லாம் வச்சு இந்த மாதிரியான பொருட்கள் பயன்படுத்தினா நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக.
இப்போ ஃபினான்ஷியலாக நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும், என்னால் இதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு. ஸோ வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு இந்த மாதிரியா நீங்கள் பண்ணீங்கன்னா அது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி?
கண்டிப்பாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நல்லா ஆறா நம்ம வீடை கிளீன்சிங் பண்ணிக்க முடியும். முதல்ல 4 கார்னரில் ஒரு ஒரு ஜாடி உப்பு வைக்கலாம்.
ம். ஓகே.
ஜென்ரலாக வைக்கிறதில்ல, அதை எடுத்து வீக்லி ஒன்ஸ் மாற்றலாம்.
ம்.
அதே மாதிரி நம்ம குளிக்கிற விஷயம் நமக்கு கொஞ்சம் ஏன்னா அலைவரிசை சரியாக வரலை அப்படின்னிங்கன்னா கொஞ்சம் சால்ட் போட்டு இல்லை கல் உப்பு போட்டு குளிச்சிடலாம், அது கிளியர் ஆகிடும்.
ம். ம்.
இதெல்லாம் சரிப்படுத்தணும். இப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்டல் வாங்கி போட்டிங்கன்னா உங்களோட எனர்ஜி கண்டிப்பாக மாறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம். ஓகே. ம்.
எது உங்களுக்கு மேட்ச் ஆகுன்றதை நீங்கள் பார்க்கணும்.
ஓகே.
அதை மட்டும் ஆறால் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டா தான் வாங்க முடியும். இல்லை எனக்கு இது இல்லைங்க, கிறிஸ்டல் போடுறது விருப்பம் இல்லை, நவரத்தனம் பார்த்துக்கிறேன், நவரத்தனம் எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை எனக்கு மரங்கள் வீட்டில் வச்சுருக்க செடி மரம் கொடியும் தெரிஞ்சிடும், அது இல்லாமல் எந்த மூலிகை யூஸ் பண்ணாலும் அந்த மூலிகை கொடுக்கலாம்.
ம். ம்.
ஜென்ரலான விஷயங்கள், சுவாமிக்கு சார்ந்த விஷயங்களை சேர்க்கலாம். இதில் இதே டைமில் இப்போ இந்த சூழ்நிலையில் ஒரு விஷயம் சொல்லலாம்.
ஓகே. ம்.
இந்த சேனலில் இப்போ ஃபஸ்ட்டு தடவை நான் பேசியிருக்கேன்.
ம்.
இதுக்கு வாய்ப்பு கொடுத்து நல்ல முதல்ல சேனலுக்கு நன்றி சொல்கிறேன். உங்கள் நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் அகம் ஆத்ம ஜோதி, அதை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்கும் இந்த அட்சய திருதினு கோல்டன் பைரட்டை கிறிஸ்டலும் விஷ்ணு கிரந்தின்னு சொல்லக்கூடிய மூலிகையும் இலவசமாக கொடுக்குறேன்.
ம். ம். ம்.
எவ்வளோ பேர் வந்தாலும் அவ்வளோ பேருக்கு இலவசம். இது இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பூஜை பண்ணி ஒரு காயின் வர வேண்டியிருக்கு, குபேர காயின், அதுவும் சேர்த்து வந்துடும். அது மூணுத்தையும் இலவசம் எல்லோரும் கொடுக்கலான்னு இருக்கேன். முன்பதிவு பண்ணுறவங்க பண்ணிக்கலாம்.
Okay sir. Okay sir. Aura சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க சார்.
கண்டிப்பாக மேடம்.
நன்றி.
நன்றி மேடம்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை. லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.